அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு நல்ல ரோடு, ரோட்டு வசதியோடு இருக்குது பாருங்கள். பெரிய பாதை, ஒரு நூறு மீட்டர் தான் உள்ளே போனோம். நல்ல ஒரு இடம், ஒரு பதினோரு ஏக்கர் பதினோரு ஏக்கர் விலைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம kanyakumari மாவட்டம். kanyakumari மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் நாகர்கோவில் to குளச்சல் ரோட்டில் ராஜாக்கமங்கலம் பக்கம், ராஜாக்கமங்கலம் பக்கத்தில் ராஜாக்கமங்கலத்துலேருந்து நம்ம அரசன் அரசன் வளைவார் ரோட்டில் இருக்குது. ஒரு பதினோரு ஏக்கர் பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம், பெரிய ரோடு. இந்த போஸ்ட்டை பிடிங்கி கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அதை திருத்தி போட்டிருக்காங்க, பஞ்சாயத்துலேருந்து வந்து வந்து திருத்தி போட்டிருக்காங்க. ஒரு பதினோரு ஏக்கர், ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த பிளாட்டுகளெல்லாம் போடுறதுக்கு நல்ல ஒரு அருமையான இடம், பார்த்துக்கிடுங்க. பதினோரு ஏக்கர், ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா தான் கேள்வி. பிளாட்டு போடுறது நல்ல இடம், அருமையான இடம். kanyakumari மாவட்டத்தில் நம்ம ராஜாக்கமங்கலம் பக்கத்தில் இருக்குது. வழியெல்லாம் திருத்தி போட்டிருக்காங்க. இந்த கண்டமும் உண்டு, இந்த கண்டமும் இவங்களுக்கு தான். இதில் ஒரு ஆறு ஏக்கர், அந்த பக்கத்தில் ஒரு அஞ்சு ஏக்கர், இதுவும் உண்டு. இந்த பக்கம் உள்ள காம்பவுண்டும் உண்டு, இந்த பக்கமும் உண்டு. இதில் ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது. அடுத்தது என்ன ஒரு நூறு மீட்ரு, என்ன ஒரு நூறு மீட்ரு போனோம் இதே பாதையில். அதில் ஒரு அஞ்சு ஏக்கர், மொத்தம் பதினோரு ஏக்கரு. அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties ஒரு பதினோரு ஏக்கர் நம்ம ரா நம்ம ராஜாக்கமங்கலம் பக்கத்தில் இருக்குது. ராஜாக்கமங்கலத்துலேருந்து நம்ம அரசன் வலை போகிற ரோட்டில் இருக்குது பார்த்துருங்க. நல்ல ஒரு இடம். ஓனர் நமக்கு டைரக்ட் ஓனரு. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா பிளாட் எல்லாம் போடுறதுக்கு அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. மெயின் ரோடுன்னா தான் இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லைன்னா யாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது வீடுகளோ தோப்புகளோ பழைய வீடுகள், புது வீடுகள், வீட்டு மனைகள், அப்புறமா தோப்பு வயல் எதாவது வாங்கணுன்னா எங்கள் சேனலில் Contact பண்ணுங்கள். Contact பண்ணிட்டு கூப்பிடுங்க. Okay, bye.